சதுர்த்தி விழா விநாயகர் கோவில்களில் சிறப்பு வழிபாடு. தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு வழிபாடுகள் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. புகழ்பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சதுர்த்தி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பத்தாவது நாளான இன்று பிற்பகலில் ப இருபத்தி ஓரு படி அரிசி வெல்லம் சேர்த்து மெகா கொழுக்கட்டை விநாயகருக்கு படையலிடப்பட உள்ளது. இதனை ஒட்டி அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. டாக்டர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பிள்ளையார்பட்டி விநாயகரை வழிபட்டு வருகின்றனர். இதேபோல் கோவை புளியங்குளம் முந்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு விமர்சையாக நடைபெற்றது. இது ஆசியாவிலேயே ஒரே கல்லில் செய்யப்பட்ட நூற்றி தொண்ணூறு டன் எடை கொண்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை ஆகும். சதுர்த்தி விழாவை முன்னிட்டு பதினாறு வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் ஆராதனைகள் செய்யப்பட்டன. அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபாடு செய்து வருகின்றனர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஐம்பது கிலோ சந்தன காப்பு இடப்பட்டு இரண்டு டன் மலர்களால் விநாயகருக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கோவை மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் புளியங்குளம் விநாயகரை தரிசிக்க குவிந்து வருகின்றனர். இதேபோல் புதுவையில் உள்ள பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் அதிகாலை நாலு மணிக்கு நடை திறக்கப்பட்டு தேவஸ்தானம் சார்பில் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு அமெரிக்க டைமண்ட் கவசம் அனு அனுப்பி வைக்கப்பட்டது. காலை முதலே பக்தர்கள் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சந்தனம், பன்னீர், பால், விபூதி, பால், தயிர், தேன், குங்குமம் உள்ளிட்ட இருபத்தோரு பொருட்கள் மூலம் விநாயகருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பிள்ளையாரை தரிசிக்கும் வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக லட்டு வழங்கும் கோவில் நிர்வாகம் நிர்வாகம் சார்பில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.